அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியில் இருந்து 25ஆம் தேதி வரை கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்வார். அங்கு அவர் சனி பகவானுடன் இணைகிறார். 9ஆம் இடத்தில் தங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவானுடன் புதன் பகவான் இணைகிறார். தங்களுடைய ராசிநாதன் தங்களுடைய நட்பு கிரகமான சனியுடன் இணைவதால் சில நன்மைகள் உண்டாகும். தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்ற தொழில்களில் லாபம் கிடைக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு ஞாபக சக்தி கூடும். சாதுரியமாக பேசுவீர்கள். விடா முயற்சி உடையவர்கள். இந்த மாதம் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஓரளவு சற்று கவனமும் தேவைப்படும். சுக்கிரன் சஞ்சாரம் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களை சாதகமாக முடிக்க உதவும். தொழில் வியாபாரம் சற்று மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் தங்களுடைய திறமையால் அதை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்ய திட்டமிடுவது நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். தங்களுக்கு 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாகிய புதன் 9இல் இருக்கிறார். ஆகவே தந்தையாரின் உடல் நலம் மேம்படும். பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபடுவதற்கு முன்பாக நன்றாக யோசித்து அந்த காரியத்தை செய்யுங்கள். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் தங்களுக்கு கிடைக்கும். சிலர் உழைப்பு காரணமாக, உத்தியோகம் காரணமாக வீட்டை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம். ஆக மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். பொருள் வரத்து உண்டாகும். கல்வி சம்பந்தமான அபிவிருத்தி உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்பவர்களுக்கு நல்லபடியாக நல்ல ஒரு மாற்றமான பதில் கிடைக்கப் பெறுவார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். மாணவர்கள் கல்வியில் அதிக மதிப்பெண்கள் பெறுவர். போட்டி பரிசுகளை பெறுவர். மந்த நிலை அடுத்து அதிகாலை எழுந்து படிக்கும் பழக்கத்தை மாணவர்கள் கை கொள்வது நல்லது. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் Budhan Bhagavan நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ மட்டும்தான் தாங்கள் பரிகாரம் செய்ய வேண்டி இருக்கும். அப்படி இருந்தால் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுக்கு ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.